ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற விவசாயி இருந்தான். அவன் மிகுந்த உழைப்பாளி. ஆனால் எப்போதும் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும் சிரமங்களை குற்றமிட்டு பிறரை தப்பாக்கி பேசுவான். வானம் மழை பெய்யவில்லை, அதனால் விளைச்சல் இல்லை, அல்லது அரசாங்கம் உதவவில்லை, அதனால் கடன் மிக்கது என்று எப்போதும் குறை கூறிக்கொண்டே இருப்பான். ஒருநாள் அவன் தந்தை ராமுவை அழைத்து ஒரு பழைய தீப்பொறி கொடுத்தார். இந்த தீப்பொறியை எடுத்துக்கொண்டு இரவில் ஓர் அறையில் சென்று உட்கார் என்றார். ராமு அதைப் பற்றிச் சிந்திக்காமல் அந்த அறைக்குச் சென்று உட்கார்ந்தான். அறை முழுக்க இருட்டாக இருந்தது. அவன் அங்கிருந்து வெளியே வர முயன்றபோது தந்தையின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. தீப்பொறியை ஒளிக்கச் சொன்னதை நினைத்து ஒரு மெழுகுவர்த்தியை ஒளிக்க அது பயன்படுத்தினான். அந்த சிறிய ஒளி முழு அறையை பிரகாசமாக்கியது. அப்போதுதான் ராமுவுக்கு உண்மை புரிந்தது. நான் எப்போதும் வெளிக்காரணங்களைத் திட்டிக் கொண்டிருந்தேன். ஆனால் என் வாழ்க்கையிலும் அந்த ஒளியைப் போல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஆற்றல் என்னிடமே இருந்தது என்று அவன் உணர்ந்தான். அந்த நாளிலிருந்து ராமு தனது வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு சுய முயற்சியால் முன்னேறத் தொடங்கினான். இறுதியில் அவன் கிராமத்தின் முன்னணி விவசாயியாக மாறினான். கதையின் நெறி: வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்காக பிறரை குற்றம் கூறுவதை விட நாம்தான் மாற்றத்திற்கு தொடக்கமாக இருக்க வேண்டும். சிறிய முயற்சிகளும் பெரிய வெற்றிகளை ஏற்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Like செய்யுங்கள், Comment பண்ணுங்கள். சேனலுக்கு Subscribe செய்ய மறக்காதீர்கள். உங்கள் அனுபவங்களையும் கீழே பகிருங்கள். நம்மை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.